மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். குழந்தைகள், இப்ப இருக்கிற குழந்தைகள் வந்து அடிக்கடி இந்த Reels, ஷார்ட்ஸ் பாக்குறாங்க. ஆன்லைன்ல அல்லது வந்து சமூக வலைத்தளங்கள்ல வர இந்த சின்ன சின்ன வீடியோஸ் பாக்குறாங்க. இதுல ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி கருதுற பேரண்ட்ஸுக்குரிய ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் இது. எங்களோட குழந்தைகள் இந்த Reels, ஷார்ட்ஸ் அதிக அளவுல பாக்குறாங்க அப்படின்னா அது குழந்தைகளுக்கு நல்ல ஒரு விஷயமா அல்லது அது பாதிப்பை ஏற்படுத்துமா? சின்ன பிள்ளையில கண்டென்ட்டாக இருக்கலாம், கார்ட்டூனாக இருக்கலாம், அல்லது எஜுகேஷனல் வீடியோவாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த அதிகமாக அல்லது ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கிற இந்த Reels, ஷார்ட்ஸ் குழந்தைகள் பார்க்குறாங்க அப்படின்னா இது எங்களோட குழந்தைகளுக்கு கட்டாயம் பாதிப்பாக இருக்கும். என்னென்ன முறைகள்ல இது பாதிப்பாக இருக்கும், எப்படியான தாக்கங்களை இது விளைவிக்கும், இதுக்கு நாங்க மாற்று வழியாக என்னென்ன செய்யலாம், இப்படியான முழு பார்வை தான் இந்த வீடியோ மூலம் பார்க்க போறோம். பொதுவாகவே இந்த Reels அல்லது இந்த ஷார்ட்ஸ் வீடியோஸை நாங்கள் பார்த்துருந்தோம்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும், இதுல வந்து ரொம்ப ஃபாஸ்டாக இருக்கும். அதாவது அவங்க வந்து அந்த எடிட் பண்ற நேரமே வந்து ஒரு ரேபிட் எடிஷன் ஒன்று இருக்க போகுது. ஒரு வீடியோல ஒரு 1 மினிட் வீடியோ அப்படின்னா அதை 30 செகண்ட்களுக்கு குறைக்கணும் அப்படின்னு சொன்னா அது ரொம்ப ஃபாஸ்டாக இருக்கும். அதே நேரம் ஹை ஸ்டிமியூலஸ் கண்டென்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உணர்வுகளை தூண்டக்கூடிய, ஏதாவது ஒரு வழியில குழந்தைகளோட மூளையோட ஸ்டிமுலேஷனை தூண்டக்கூடிய வீடியோஸாக இருக்கும். இது குழந்தைகள் மட்டுமல்ல, வளர்ந்தோர் அப்படின்னாலும் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பெரிய வீடியோவை நாங்க சுருக்கி ஒரு ரீலாக ஷார்ட்டாக கொடுக்குற நேரம் அதுல வந்து அதிகமான சவுண்ட் இருக்கும், பேக்ரவுண்ட்ல நாய்ஸ் இருக்கும், பாடல்களாக இருக்கட்டும் அல்லது ஒரு கார்ட்டூன் குழந்தைகள் பாக்குறாங்க அப்படின்னா அதுல அந்த கார்ட்டூன்ல தெரிவு செய்யப்பட்ட ரொம்ப வயலண்டான அல்லது ரொம்ப ஃபாஸ்டான ஒரு சீன் தான் அந்த கிளிப்ல இருக்க போகுது. ஸோ இப்படியான விஷயங்களை குழந்தைகள் தொடர்ச்சியாக பார்க்கிற நேரம் குழந்தைகளோட வளரும் மூளை இருக்கு இல்லையா, அது அதிக அளவுல தூண்டலுக்கு உட்படும். ஓவர் ஸ்டிமுலேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த தூண்டல் வந்து குழந்தைகளுக்கு சில பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னா அது முதலாவது வந்து குழந்தைகளோட அட்டென்ஷன். குழந்தைகள் ஒரு விஷயத்த கூர்ந்து கவனிக்கிற அல்லது ஒழுங்காக பார்த்து விளங்கி கொள்ற ஒரு ஃபோக்கஸ் பண்ற ஆற்றல் இருக்கு இல்லையா, இது வந்து சடுதியாக குறைய ஆரம்பிக்கும். தொடர்ச்சியாக இந்த மாதிரியான ஃபாஸ்ட் பேஸ்ல இருக்கிற வீடியோஸ், Reels பார்க்கிற குழந்தைகளுக்கு அவங்களோட அட்டென்ஷன் ஸ்பேன் குறையிறதாக வந்து ஆய்வுகள் தெரிவிக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த வீடியோஸ்ல இருக்கிறது எல்லாமே வந்து ஃபாஸ்டாகவே ஒரு விஷயம் நடக்க போகுது. ஆனா ரியல் லைஃப்ல வந்து அந்த ஃபாஸ்ட் இல்லாம ஸ்லோவான விஷயங்கள் நடக்க போகுது. அதாவது ஒரு வாசிக்குது உங்களோட குழந்தை அப்படின்னா அது வந்து ஃபாஸ்டாக வாசிக்க போறது இல்லையே, அந்த பிள்ளையோட வயதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஸ்லோ மோஷன்ல தான் வாசிக்க போகுது. எழுதுறதுன்னா அதுக்கு ஒரு டைம் எடுக்க போகுது, ஒரு கணக்கு செய்யறேன்னா அதுக்கு ஒரு டைம் எடுக்க போகுது. தொடர்ச்சியாக இந்த மாதிரியான ஃபாஸ்ட் கண்டென்ட்டுக்கு உள்ளாக்கப்பட்ட பார்க்கப்பட்ட குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்களால அந்த ரியல் லைஃப்ல நடக்கிற அந்த நேரத்தை வந்து சகித்து கொள்ள முடியாம ஆகுது. இதனால குழந்தைகள் என்ன செய்யறாங்க அப்படின்னா வாசிச்சுட்டு இடையிலே விடுறாங்க, அந்த ரீடிங்கை விடுறாங்க, அல்லது ஒரு விஷயத்தை எழுதுற நேரம் இடையிலே வந்து கம்ப்ளீட் பண்ணாம விடுறாங்க. கணக்கு செய்யற நேரம் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக யோசிக்கணும் அப்படின்னா அதை அப்படியே கிவ் அப் பண்றாங்க. ஸோ இப்படியான பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறது வந்து இந்த ஃபாஸ்டாக நடக்கிற அந்த வீடியோஸை இந்த Reels ஷார்ட்ஸ் எல்லாம் குழந்தைகள் பார்க்கறதா இருக்கும். அடுத்த தாக்கம் தான் இந்த டோபமின் டிபெண்டன்சி அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா குழந்தைகள் வந்து இந்த சின்ன சின்ன வீடியோஸ் பார்க்குற நேரம் பார்த்திருப்போம், ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிக்கலன்னா வந்து ஸ்வைப் பண்ணிட்டே இருப்பாங்க. அடுத்தடுத்து அந்த ஷார்ட்ஸ் ரீல்ஸை ஸ்வைப் பண்ணிட்டே இருப்பாங்க. இது வந்து ஒரு டோபமின் ஹிட்டை கொடுக்கும். அதாவது பிள்ளைகளுக்கு வந்து இன்ஸ்டன்டாக உடனடியாகவே ஒரு சந்தோஷ நிலைமையை, ஒரு பரவசத்தை கொடுக்குற நேரம் அவங்களோட டோபமின் அளவு வந்து அதிகரிக்கும். இதால குழந்தைகளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, அவங்களால ஒரு இடத்துல ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்றதுக்கு ஒரு ஹாப்பினஸ் அப்படிங்கிறது அதை ஸ்வைப் பண்றது மூலமாக அல்லது அடுத்த வீடியோ பார்க்கறது மூலமாகத்தான் அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது வந்து குழந்தைகளுக்கு தென்பட ஆரம்பிக்கும். இது தொடர்ச்சியாக நடக்கிறப்போ வந்து அந்த கிரேவிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு விஷயத்துல ஆர்வம் அல்லது இது நமக்கு தேவை அப்படிங்கிற ஒரு நிலைமை குழந்தைகளுக்கு உருவாகும். இது ஃபாஸ்டா நடக்கிற விஷயங்களுக்கு தான் வந்து பிள்ளைகள் வந்து நாட்டம் காட்ட தொடங்குவாங்க. சாதாரணமாக ரியல் லைஃப்ல இருக்கிற பிள்ளைகள் விளையாடுறது அல்லது வந்து அவுட்டோர் வெளியில ஏதாவது போறது, இதுக்கெல்லாம் உங்களோட குழந்தைகள் வந்து மறுக்க ஆரம்பிப்பாங்க. கிளாஸை கட் பண்ண போறேன்னு அப்படின்னு சொல்லுவாங்க, வெளியில போறதுக்கு வந்து முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களால அந்த வீடியோஸ் பார்த்து அந்த ஸ்லோ மோஷன்ல நடக்கிற விஷயங்கள் அவங்களால முடியாம இருக்கும். இது போரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன போய் பேசிட்டு தானே இருக்க போறீங்க, பார்க்கு போனா விளையாடத்தானே போறோம். இப்படி வந்து ஒவ்வொரு விஷயமாக உங்களோட குழந்தைகள் வந்து பின்வாங்க ஆரம்பிப்பாங்க. இப்படி தொடர்ச்சியாக இந்த ஷார்ட்டான வீடியோஸ் பார்க்குற குழந்தைகள்ல வந்து இந்த ஸ்கிரீன் அடிக்ஷனுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பிள்ளைகள் வந்து இதை அடிக்டிவாக பார்க்க ஆரம்பிக்கிறதால வந்து அவங்களுக்குள்ள நீங்க போனை எடுத்தாலோ அல்லது கம்ப்ளீட்டாக இதை ஸ்டாப் பண்ணீங்க அப்படின்னாலோ ஒரு இரிட்டபிலிட்டி வர ஆரம்பிக்கும். அவங்களால இதை தாங்கிக் கொள்ள முடியாது, கோவத்தை வெளிப்படுத்துறது, இது வேணும் அப்படிங்கிற அடம் பிடிக்கிறது, இப்படியான இயல்புகளையும் கூட பேரண்ட்ஸ் சந்திக்க நேரிடும். உணர்வுகளை வந்து ரெகுலேட் பண்ணிக்கொள்றது அல்லது கண்ட்ரோல் பண்ணிக்கொள்றது அப்படிங்கிறது இந்த Reels ஷார்ட்ஸ் பார்க்கிற குழந்தைகள்ல குறைவாக இருக்கிறதாக சொல்றாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, பிள்ளைகளுக்கு வந்து எப்பவுமே ஒரு ஃபாஸ்டாகவே ஒரு விஷயம் நடக்கிறதால காமாக அவங்களால சில விஷயங்களை செய்ய முடியாம இருக்கும். அதே நேரம் மூளையை அதிக அளவு தூண்டுறதால இந்த குழந்தைகளுக்கு அதீத கோபம் வர்றது, அக்ரஷனை வந்து அவங்க வந்து அவங்களோட உடல் மொழியில பாடி லாங்குவேஜ்ல வெளிப்படுத்துறதாக இருக்கட்டும், அல்லது இந்த பிள்ளைகள் வந்து நடத்தை மாற்றங்கள் அவங்கள்ட்ட பிஹேவியரல் சேஞ்சஸ் காண்றதா இருக்கட்டும், இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து பிள்ளைகளுக்கு ஏற்படுது. ஸோ தொடர்ச்சியாக இதுக்கு எக்ஸ்போஸ் ஆகிற குழந்தைகளுக்கு வந்து அவங்களோட இமோஷன்ஸ்ல ஒரு தளம்பல் நிலை, அவங்களோட உணர்வுகளை சரியாக பரிபாலிக்க முடியாத ஒரு நிலைமை கூட வருது. அடுத்து இருக்கிற ஒரு பிரச்சனை தான் வந்து இந்த குழந்தைகளால சரியான கண்டென்ட்டை ஃபில்டர் பண்ண முடியாம இருக்கும். இப்ப நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த Reels அல்லது ஷார்ட்ஸ் வந்து பிள்ளைகள் ஒவ்வொன்றும் ஸ்வைப் பண்ணி பண்ணி பார்த்துட்டே போறாங்க அப்படின்னு சொல்லி வைக்கலாம். அடுத்தடுத்தது மாற்றி பார்த்து கொண்டே போற நேரம் எல்லாமே அவங்களோட வயதிற்கேற்ற கண்டென்ட் வருமா அப்படின்னு கேட்டா இல்ல. ஷார்ட் வீடியோஸ் அப்படிங்கிறதால பிள்ளைகள் வந்து அவங்களோட வயதிற்கு பொருத்தம் இல்லாத ஒரு அடல்ட் கண்டென்ட்டாக இருக்கலாம் அல்லது ஒரு வயலண்டான ஒரு கண்டென்ட்டாக இருக்கலாம். இதற்கெல்லாம் வந்து முகம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இதுல இருக்க போகுது. ஸோ இது குழந்தைகள் வந்து நமக்கு தெரியும், எப்பவுமே அவங்க பார்க்கறத காப்பி பண்ணுவாங்க. ஸோ இந்த கோபம், இந்த அக்ரெஷன், இந்த பிஹேவியர்ஸை அல்லது தனது வயதிற்கு ஒவ்வாத பிஹேவியர்ஸை குழந்தைகள் பார்க்குற நேரம் அதை காப்பி பண்ற நேரம் இதுவும் வந்து ஒரு ஆபத்தாக இருக்கும்.
அடுத்தது அந்த ஃபேமிலி பாண்ட்ஸ் வந்து இல்லாம போறது. இந்த குழந்தைகள் தொடர்ச்சியாக இந்த மாதிரியான வீடியோஸை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா நமக்கே தெரியும், நம்ம கூட இந்த ஷார்ட் வீடியோஸ் Reels பார்த்துட்டு இருந்தோம்னா ஒரு அடிக்ஷன் மாதிரி நேரம் போறதே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? ஸோ இதுல எவ்வளவு நேரம் போகுது அப்படிங்கிறத பத்தின ஒரு அடையாளமே இருக்காது. நம்ம ஒரு லாங் வீடியோ பாக்குறோம்னா நமக்கே தெரியும், இது ஒரு 15 நிமிட வீடியோவா அல்லது வந்து ஒரு 30 நிமிட வீடியோவா, இதுக்கு இவ்வளவு டைம் போகுதே அப்படின்னு. ஆனா இந்த Reels அல்லது ஷார்ட்ஸ் பாக்குற நேரம் டைம் போறதை பத்தின ஒரு அவேர்னஸே இருக்காது. குழந்தைகளுக்கும் பேரண்ட்ஸுக்கும் இடையில இருக்கிற பாண்ட் வந்து இல்லாம போகும். பிள்ளைகள் சாப்பிடுற நேரம் கூட Reels பார்த்து கொண்டு இருப்பாங்க, டிவியில பார்ப்பாங்க. இப்படியான விஷயங்களால குழந்தைகளுக்கும் ஒரு சரியான ஒரு கம்யூனிகேஷன் வந்து இருக்காது. சின்ன குழந்தைகளாக இருக்கு அப்படின்னா, அதாவது நீங்க ஒரு 3-4 வயது குழந்தை அப்படின்னு சொன்னா இதுல வந்து பேச்சுல அதுல ஒரு கம்யூனிகேஷன் தொடர்பாடல்கள்ல நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியதாகவும் இருக்கும் பேரண்ட்ஸ். அதாவது அவங்க நிறைய சொற்களை வசனங்களை வந்து சாதாரண குழந்தைகள் மாதிரி பேச முடியாதவர்களாக இருக்கும். வேற எந்த ஒரு நியூரலாஜிக்கல் மூளைசார் பிரச்சனைகளும் இல்லாத விடத்திலையும் கூட இந்த குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்கும். தூங்குவதற்கு முன் இந்த குழந்தைகள் இந்த மாதிரியான ஷார்ட் வீடியோஸ் பாக்குறாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து எங்களை பிள்ளைகளோட பிரெயினை வந்து எப்பவுமே அலர்ட்டாகவே வைத்திருக்கும். இது ஃபாஸ்ட் பேஸ் கண்டென்ட் அப்படிங்கிறதாலையும் இது மூளையை தூண்டக்கூடியது அப்படிங்கிறதாலையும் அந்த குழந்தைகளால சரியாக ஃபோக்கஸ் பண்ணி தூங்க முடியாம இருக்கும். இது குழந்தைகள் வந்து நீங்க பிசிக்கலா பாக்குற நேரம் தூங்கினா கூட அவங்களோட மூளை வந்து வேலை செஞ்சுட்டே இருக்கும், அதுக்கு ஒரு ஓய்வு இருக்காது. இது ஸ்லீப் டிஸ்டர்பன்சஸை நாள் நடைவுல கொண்டு வரத்தோட பிள்ளைகளால சரியா ஸ்கூல்லயோ அல்லது வீட்லயோ வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்க முடியாத ஒரு நிலைமை கூட உருவாகலாம். அடுத்தது இந்த ஐடென்டிட்டி கன்ஃபிளிக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். தான் யார் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து இந்த குழந்தைகளுக்கு இந்த குழந்தை பருவத்திலிருந்தே வளரப்போகுது. நம்மளோட ஐடென்டிட்டி என்ன, நமக்குரிய ஒரு அடையாளம் என்ன அப்படிங்கறது குழந்தைகள் கற்றுக்கொள்ற நேரம் இந்த அதிக அளவான ஃபில்டர்ஸ் இருக்கிற, மேக்கப்போட இருக்கிற அல்லது இதுதான் சரின்னு காட்டக்கூடிய இந்த ஷார்ட் வீடியோஸை வந்து நாங்கள் குழந்தைகளுக்கு எக்ஸ்போஸ் பண்ற நேரம் அவங்க அதுல இருக்கிறத வந்து பிரித்தறியக்கூடிய அறிவு இருக்காது. ஸோ தன்னை தானே வந்து அந்த ஷார்ட்ஸ்லயோ அந்த வீடியோஸ்ல வரவங்களோட கம்பேர் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இதன் மூலமாக குழந்தைகள் என்ன நினைத்துக் கொள்வாங்கன்னா, தான் வந்து ஒரு அதை விட குறைந்தவங்க, நம்ம இப்படி இல்லையே என்ற உணர்வுகள் மேலேற நேரம் பிள்ளைகளுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டை வந்து அது கொண்டு வரும். இது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயம் இல்லை. ஸோ எங்களோட குழந்தைகளை இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நாங்க பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா இந்த Reels ஷார்ட்ஸ் இந்த மாதிரியான வீடியோக்களை ஆக குறைந்தது ஒரு 12 வயது வரையாவது நாங்க தடை செய்யணும். பிள்ளைகளுக்கு எந்த காரணம் கொண்டும் இதை பார்க்க விடக்கூடாது. சரி, இப்படி ஏதாவது ஒரு இடத்துல வந்து அவங்க வந்து எக்ஸ்போஸ் ஆகிட்டாங்க அப்படின்னா ஒரே அடியா 100% ஒரே நாள்ல கட் பண்றது அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு கோவத்தை தூண்டுற ஒரு விஷயமா இருக்கும். படிப்படியாக நீங்க இதை குறைத்துட்டு வந்து ஒரு கட்டத்துல வந்து இதை ஸ்டாப் பண்ணலாம். ஒரு 2 வீக்ஸ் டைம் எடுத்து கிராஜுவலாக குறைத்துட்டு வந்து அதை வந்து நீங்க ஸ்டாப் பண்ணலாம். அதே நேரம் எப்பவுமே பேரண்ட்ஸ் வந்து கோ வாட்சிங் அப்படின்னு சொல்லுவோம். குழந்தைகள் என்ன பாக்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிந்திருக்கணும். அவங்களோட இருந்து பாக்குறதா இருக்கட்டும், அல்லது அவங்க பார்த்த பிறகு வந்து அந்த ஹிஸ்டரி செக் பண்றதா இருக்கட்டும், பிள்ளைகள் எதற்கு எக்ஸ்போஸ் ஆகுறாங்க அப்படிங்கறத நாங்க கண்டிப்பாக தெரிந்து கொள்ளணும். இந்த ஸ்கிரீன் டைமுக்கு மாற்றீடாக நிறைய விஷயங்கள் இருக்கு. பிள்ளைகளுக்கு விளையாட்டுகள்ல ஈடுபடுத்துறது, புத்தகங்கள் வாசிக்கிறது, நல்ல நல்ல டாய்ஸை வந்து அறிமுகப்படுத்துறது, வெளியில உங்களுக்கு ஒரு கார்டன் அப்படி ஏதாவது இடம் இருக்குமென்னா அதுல விளையாட வர்றது, இப்படியான விஷயங்களை நீங்க கண்டினியூ பண்ற நேரம் இந்த ஸ்கிரீன் அப்படிங்கிறத பிள்ளைகளை வெகு அளவில் நாங்க குறைத்து கொள்ளலாம். இந்த வீடியோல பகிரப்பட்ட தகவல்கள் வந்து உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக நல்ல ஒரு தலைப்போடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி.